வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு வந்து காக்காய் வலிப்பு, அதாவது கால் கை வலிப்பு, ஃபிக்ஸ் அப்படிங்காங்க. இதை பற்றி பார்ப்போம். இது யாருக்கெல்லாம் வரும், எதனால் வருது, வந்தால் என்ன செய்யலாம், வர்றதுக்கு முன்னால் வராமல் பாதுகாக்கணும்னா என்ன செய்யணும், காக்கா வலிப்பு வரக்கூடாதுன்னா. இப்போ கால் கை வலிப்பு அப்படிங்கிறது வந்து கல்லீரல் குறைபாடுனால வரக்கூடியது, மூளைக்கு போகிற அடைப்புனால வரக்கூடியது. அதாவது கல்லீரல் தான் மூளைக்கு வந்து ரத்தத்தை வேலை செய்யறதுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கு. அப்போ கல்லீரல் குறைபாடு வரும்போது மூளைக்கு ரத்தம் சரியான அளவு போகாது, முன்ன பின்ன போகும். சிக்னல் ரத்தம் தான் சிக்னலை கொண்டு வருது உடம்புக்கு போகிறான். இப்போ அந்த உடம்புக்கு போகிற அந்த நீர் சிக்னலை கொண்டு வரும்போது இந்த ரத்தம் நரம்பு இதில் வந்து தேக்கம் வரக்கூடாது. இரத்த குறைபாடு வந்தாலும் இது வரும், ஃபிக்ஸ், அதாவது காக்கா வலிப்பு. இப்போ இளம்பிள்ளை வாதம் பார்த்தோம், பக்கவாதம் பார்த்தோம், முடக்கு வாதம் பார்த்தோம். மூணு வாதத்தை ஒவ்வொரு நாள் பார்த்தாச்சு. இன்னைக்கு வந்து காக்காய் வலிப்பு. இந்த மூணுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், எல்லாம் ஒன்று போல இருக்காது, மூணுக்கும் வித்தியாசம் இருக்கும். கால் கை வலிப்பு அப்படிங்கிறது வந்து பலகீனத்தினால வரக்கூடியது. ஒரு ஆள் தூங்காம ஒரு பத்து நாள் தூங்காம இருக்காரு, இப்ப கல்லீரல் ரத்தம் குறைஞ்சிட்டு அப்படின்னா மூளைக்கு போற ரத்தத்தோட வேகம் குறையும். அப்போ கால் கை வர வலிப்பு வர நிறையா வாய்ப்புகள் இருக்கு. கவலையோட ஒருத்தர் வாழ்ந்துகிட்டே இருக்கார், ரொம்ப வருஷமா கவலையோட வாழ்றாரு, அவருக்கு வலிப்பு வர வாய்ப்பு இருக்கு. அது மூளையில அடைப்பு வந்தா பக்கவாதம். இது வந்து அடைப்பு வராது, அடைப்பு வந்தா ஒரே இதா கை கால் இழுத்துட்டு போயிடும். அந்த காக்காய் வலிப்பு அப்படிங்கிறது வந்து அப்போ அப்போ வரும், வந்துட்டு வந்துட்டு போகும். வாயிலேருந்து நுரதல்லும் இழுத்துக்கிடும், வெட்டு வரும், கண்ணெல்லாம் சொருகிற மாதிரி போகும். அதை பார்க்காம விட்டா ஆள் இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த வலிப்பு, காக்காய் வலிப்பு வராம ஒரு ஆளுக்கு இருக்கணும் அப்படின்னா அவங்க வந்து சந்தோஷமா இருக்கணும். அது போக அடிபடாம இருக்கணும், உடம்புல அடிபடாம இருக்கணும். எங்கேயும் தண்டு வடத்துல, தலையில, இந்த மாதிரி இடங்கள்ல அடிபடாம இருக்கணும். கவலை இல்லாம வாழணும். ரத்தம் உடம்புல கரெக்டான அளவுக்கு இருக்கணும். இவ்வளவும் இருந்தா அதாவது காக்காய் வலிப்பு வராது.
அப்போ அந்த காக்காய் வலிப்புக்கு காரணம் வந்து எல்லாத்துக்கும் வரும். எனக்கு கூட வரலாம். நான் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கவலையோட, பயத்தோட, கோபத்தோட, இல்லை சரியாக உணவு சாப்பிடாம ஏதோ ஒரு காரணத்தினால நான் வாழ்கிறேன் அப்படின்னா, தூக்கம் இல்லாமல் வாழ்கிறேன் அப்படின்னாலும் எனக்கு வந்து காக்கா வலிப்பு ஃபிக்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் வலிப்பு நோய், அதாவது பலகீனம் வரும்போது வலிப்பு வருது. அப்போ அவங்க பலகீனமானா எல்லாத்துக்கும் வர வாய்ப்பு இருக்கு. இப்போ வலிப்பு வராமல் இருக்கணும், காக்காய் வலிப்பு வராமல் இருக்கணும் அப்படின்னா அவங்க கரெக்டாக தூங்கணும், கரெக்டாக சாப்பிடணும், கவலை இல்லாமல் சந்தோஷமாக வாழணும். இருந்தால் ரத்தம் கரெக்டான அளவு, கல்லீரல் நல்லா திடமாக இருக்கு, உடம்புல எங்கேயும் அடிபடாமல் தேக்கம்படாமல் எங்கேயும் நல்லா இருக்கு அப்படின்னா காக்காய் வலிப்பு வராது. அப்படி ஒரு ஆளுக்கு காக்காய் வலிப்பு வந்துட்டு, இப்போ இளம்பிள்ளை வாதத்துல பார்த்தோம், குழந்தையா இருக்கும்போது ஃபிக்ஸ் வந்துட்டு, காய்ச்சல் ஓவராகி ஃபிக்ஸ் வந்துட்டுன்னா அவங்களுக்கு காக்காய் வலிப்பு வர அதிகமான வாய்ப்பு இருக்கு. வயசான பிறகு கூட வர வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த மாதிரி வலிப்பு வந்துட்டு ஒரு ஆளுக்கு வந்துட்டுயா, அப்பா நம்ம என்ன செய்யலாம்னா, நீங்க மருத்துவர்கிட்ட போறேன், நியூரோலிஸ்ட் மூளை நரம்பு நிபுணர்கள்ட்ட போறாங்க, மனநல மருத்துவர்கிட்ட போறாங்க. நான் மதம் மனம் பாதிக்கப்பட்டால் உடல் பாதிக்கப்படும், உடல் பாதிக்கப்பட்டால் மனம் பாதிக்கப்படும். இப்போ மனம் பாதிக்கப்பட்டு ரொம்ப நாள் ஆனாலும் ஃபிக்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. அப்போ எந்த மனநோயா இருந்தாலும் அதை வந்து தூக்கி தூர தூக்கி வச்சுட்டு சந்தோஷமா வாழ பழகணும். நான் மனித கவலை மரணத்தில் முடியும். மனுஷன் உயிரோட வர வரைக்கும் அவனுக்கு கவலை துரத்திக்கிட்டு தான் இருக்கும், சாவம் தண்டி துரத்திக்கிட்டு தான் இருக்கும். அப்போ கவலை இல்லாமல் வாழணும்னா இறந்தா அப்புறம் தான் அந்த கவலை புகையும். அதுக்கப்புறமும் இருக்குன்னு இந்து புராணம் சொல்லுது. ஆமா, ஆவியா செத்து போனாதான் ஆவியா அவனுடைய கவலை அவனுடைய பாவங்களை துரத்துன்னு சொல்லுது. இப்போ வந்து நம்ம வந்து கவலை இல்லாம வாழணும். தூக்கம் கரெக்டா இருக்கணும், சாப்பாடு கரெக்டா இருக்கணும், ரத்தம் கரெக்டான அளவு இருக்கணும், கல்லீரல் நல்லா இருக்கணும். இவ்வளவு இவ்வளவு இருந்தா காக்காய் வலிப்பு வராது. வந்தா பிறகு நீங்க மனநல மருத்துவரை பாக்கீங்க, நியூரோலஜிஸ்ட் யார் எல்லாத்தையும் பாக்கீங்க. அவங்க கொடுக்குற மாத்திரையை கரெக்டாக சாப்பிடணும். அது போக ஆங்கில மருத்துவம் சிலவங்களுக்கு பிடிக்காது. ஐயோ எனக்கு ஆங்கில மருந்தா எனக்கு உடம்பு ஒத்துக்கிடாது, இல்லை அது பக்க விளைவு இருக்குன்னு சொல்றாங்களே, அவங்க தூக்க மாத்திரை தான் நிறையா கொடுக்காங்க. மனநல மருத்துவர்கிட்ட போனால் அவ்வளோ தூக்க மாத்திரை தான் கொடுக்காங்க, அதனால உடம்பு ரொம்ப பலகீனமா இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி அப்படி நினைக்கிறவங்களுக்கு ஹோமியோபதியில் மருந்துகள் நிறைய இருக்குது. நிறைய பேத்துக்கு காக்காய் வலிப்பு உள்ளவங்களுக்கு நிறைய பேத்துக்கு கொடுத்துருக்கோம். ஓரளவுக்கு அவங்க மீண்டு கொஞ்சம் வந்திருக்காங்க. ஆனால் அந்த வலிப்பு அப்படிங்கிறத வந்து முழுமையாக குணமாக்க முடியும். எந்த நோயையும் முழுமையாக குணக்க முடியும் மாக்க முடியாது. இந்த உலகத்தில் வாழ திண்டி எந்த நோயையும், அதுக்காக இந்த நோய் அந்த நோயெல்லாம் கணக்கு கிடையாது. எந்த நோயும் முழுமையாக குணமாக்க முடியாது. அது எந்த மருத்துவத்தாலையும் முடியாது. நான் குணமாக்கிடுவேன், முழுமையா உங்க நோயை குணமாக்கிடுவாங்கன்னா நீங்க இறந்துதான் போகணும். அப்போ முழுமையா எந்த நோயையும் யாராலையும் எந்த மருத்துவத்தாலையும் குணமாக்க முடியும். ஏன்னா உயிர் இருக்கிற தண்டியும் நோய் வரத்தான் செய்யும். அது ஆஸ்துமாவாக இருக்கட்டும், இல்லை இதய குறைபாடாக இருக்கட்டும், இல்லை மூளை பக்கவாதமாக இருக்கட்டும், எந்த நோயாக இருக்கட்டும், மூட்டு வலியாக இருக்கட்டும், தலைவலியாக இருக்கட்டும், கண் குறைபாடு, காது குறை, எந்த நோயாக இருந்தாலும் முழுமையாக யாராலையும் குணமாக்க முடியாது. அப்போ அப்பப்போ அந்தந்த நோய் வராமல் பார்த்துக்கலாம். இப்போ பக்கவாதம் ஃபிக்ஸு எட்டு காக்காவலிப்பு வராமல் இருக்கணும்னா உங்களுடைய வாழ்க்கை முறை கரெக்டாக இருக்கணும். அப்போது ஹோமியோபதி மாத்திரை வேணா மூளை நரம்பு டானிக்னு இருக்கு. அபினாசிட்டிவா ஜெல்சீமியம் இந்த மருந்து கலந்தது. அபினாசிட்டிவா ஜெல்சீமியம் பெலனோனாவை சேர்த்துக்கலாம், ஆர்னிகாவை சேர்த்துக்கலாம். ஆர்னிகாவும் பெலடோனாவும் குளோபுல்ஸில் வரும், சின்ன உருண்டையில் வரும். ஜெல்சீமியமும் அபினாசிட்டிவாவும் டிராப்ஸ் போட்டு குடிக்கிறது. இது கூட அஸ்வகந்தா இருக்கு, ஜின்சங் இருக்கு. இதெல்லாம் ஹோமியோபதியில் இருக்கு. அஸ்வகந்தா, ஜின்சங், அதுக்கப்புறம் ஆல்ஃபா ஆல்ஃபா, இதெல்லாம் கியூவில் வரும். அஞ்சு மருந்து கியூவில் வரும், ரெண்டு மருந்து குளோபுல்ஸில் வரும். இந்த மருந்தை வந்து அடிக்கடி நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதிகமாக ஃபிக்ஸ் வருது, பயமாக இருக்குன்னா ஆர்னிகாவும் பெலடோனாவும் நல்லா பயன் தரும். இந்த அஞ்சு தாய் திரவ மருந்துகளும் நல்லா பயன் தரும். நிறைய பேருக்கு கால் கை வலிப்பு உள்ளவங்க, கல்யாணம் முடிஞ்சு சிலவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச அப்புறம்லாம் வந்திருக்கு. ஒருத்தருக்கு வந்திருக்கு, அவ ரெண்டாவது மருந்து வாங்கியிருக்காரு. பையன் கொலை பன்னெண்டு வயசு பையனுக்கு வருது, பதினஞ்சு வயசு பையனுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி வலிப்பு, காக்காய் வலிப்பு அப்படிங்கிறது வந்து யாருக்குன்னாலும் வரலாம். யாருக்குனாலும் அந்த பாதிப்பு வந்ததுன்னா இதான், நீங்கள் ஆங்கில மருத்துவர்கிட்ட போறீங்க, அதனால உங்களுக்கு நிவாரணம் கிடைக்குன்னா அவங்ககிட்டே போங்க. இல்லை அப்படின்னா ஹோமியோபதி மருந்தை எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு மருந்து சொல்லிட்டேன், நீங்களே எடுத்துக்கலாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, வந்து தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு வந்து தகவல் தெரிவிக்கிறேன். தயவு செய்து வீடியோ காலில் பேசாதீங்க என்கிட்ட. நான் எடுக்கவே மாட்டேன். வீடியோ காலில் யார் பேசினாலும் எடுக்க மாட்டேன். ஆடியோ காலில் பேசினா தான் எடுப்பேன். பல பேர் வீடியோ காலில் தொடர்பு கொண்டுக்கிட்டு பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, நான் எடுக்கவே மாட்டேன். காலைல பத்து மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும், பிறகு ஆறு டு ஒம்பது இவ்வளோ நேரத்துக்குள்ளே பேசலாம். அதுவும் ஆடியோ காலில் தான் பேசணும், வீடியோ காலில் பேசக்கூடாது. ஆமாம், எந்த தொல்லையாக இருந்தாலும் என்னோட யூடியூப் சேனலுக்கு போங்க. எல்லா நோய்க்கும் மருந்தும் போட்டிருக்கேன். ஹோமியோபதி மருந்து எல்லா நோய்க்கும் மருந்து போட்டிருக்கேன். நோயினா என்ன அதையும் விளக்கமாக பேசியிருக்கேன். அதை பாருங்க. மேலும் சந்தேகம் இருந்தால் என்னுடைய செல் நம்பருக்கு ஆடியோ காலில் பேசுங்க. மேலும் நல்ல பதில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.